பள்ளி கல்வித்துறையை தொடர்ந்து குறை கூறி வருபவர்கள் ஒரே மேடையில் அது பற்றி விவாதிக்க தயாரா என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் சவால் விடுத்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி கலை இலக்கிய போட்டிகள் நடைபெற்றன. தாம்பரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன், நிதியமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேடையில் உரையாற்றிய அமைச்சர் செங்கோட்டையன், பள்ளிக் கல்வித்துறை மீது தொடர்ந்து குறை கூறி அறிக்கை விடுபவர்கள் அதை பற்றி ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா என கேள்வி எழுப்பினார்.
இந்த அரசு பல்வேறு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். சில பேர் பேசுகிறார்கள், அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்றால் இல்லை. எங்களை பொறுத்தவரையிலும் பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக வெளிப்படைத்தன்மையோடு யார் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் மேடை போட்டு பேசுகிற போது அதை தகுதியமாக சொல்கிற துணிவு எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அறிக்கை விட்டவர்களுக்கு அந்த துணிவு இருக்கிறதா? மேடையிலே வரட்டும், நான் அவருக்கு பதில் சொல்கிறேன் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.